இப்படி ஒரு சூட்சுமமான டாபிக். சூட்சுமம் அதுல ஒரு அரசியல் இருக்கு, ஒரு சூழ்ச்சி இருக்கு. சீஃப் கெஸ்ட் யாரை கூப்பிடினோம்டா, காருண்யன் அருளானந்தம் என்று அருளையும் காருண்யத்தையும் கொண்ட ஒருவரை சீஃப் கெஸ்டா வைக்கிறோம். ஒன்று எங்க ஒரு புரட்சி ஒன்று இருக்கு. ஏற்கனவே வெஜிடேரியன் டிசைட் எப்பவோ முடிந்த முடிவு. சீஃப் கெஸ்ட்லையும் பேரை கொடுத்துட்டு அரிசினாயும் தமிழ் இன்பத்தோடு போடைக்கு இறைச்சி மாதிரி சுவையான தமிழ் என்று சொன்னாரோ இல்ல, தமிழோடு ஒன்றிய தமிழ் இன்பத்தோடு ஒன்றிய ஒரு சுவை தேன் அமுது என்று படைத்தது அவர் ஒரு வெஜிடேரியனா இருக்கலாம் என்று நான் நம்புறேன். அப்படி இருக்க எங்களுக்கு இது ஒரு திட்டமிட்ட எங்களுக்கானது அவங்களுக்கு நான் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் யோசிச்சேன். அப்ப ஐயா ஒரு கேள்வியை கேட்டார், முட்டை சைவமா அசைவமான்ற ஒரு கேள்வியை கேட்டார். ரைட்டானே? அப்ப அது ஒரு அவர் ஒரு முடிவை சொல்லிட்டார். இந்த ரெண்டாவது கேள்வி ஐயா கேட்டுட்டு போயிட்டு, மது கல்லு சாராயம் சைவமா அசைவமா? இதுக்கு தான் நடுவர் முதலில் விளக்கம் சொல்லிட்டார் தானே ஐயா. என்ன கத்துக்கொள்ளணும், மது வேற ஒண்ணு கலக்காட்டி அது சைவம் தான், சாராயம் வேற ஒண்ணு கலக்காட்டி அது சைவம் தான். ஐயா ஒன்று சொல்லிட்டார் இல்லை முதலே. ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் மட்டுமில்லை ஐயா, மன ஆரோக்கியம் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு மன ஆரோக்கியத்துக்கான தேவை வரைக்க, அந்த சாந்தி தேவை வரைக்க, அது மருந்தாக இருக்கலாம், அது மதுவாகவும் இருக்கலாம். அப்ப அது சைவமாகத்தானே இருக்க போகுது. அந்த அளவு குறைவனினும் நிறைவனினும் அது பிழைதான். இங்கே இருக்கிறதுல கூடுதா அது பிழை, இருக்கிறதுல குறைஞ்சாலும் அது பிழை. ஆக நாங்க சைவம் கூட ஒத்துக்கொள்றோம். ஆனா அதிலே மட்டுமே உயிர் வாழலாம்னு நீங்க நினைக்க கூடாது. வேற ஏதாவது அதுக்கு வேற நாங்கள் மருத்துவங்கள் எல்லாம் வச்சிருக்கோம். நான் இவர்கிட்ட பேஷண்ட்ல போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இருக்கிறது தான். வழக்கம் மாதிரி ஐயா அந்த ஓடுக்கு போனா இன்ஃபெக்ஷன் ரிலேட்டட் குளோமருலோனெஃப்ரைட்டிஸ் இன்ஃபெக்ஷனோட பேஷண்ட்டுக்கு பிரச்சனை. அடி பிரம்மா இது சரியில்லை, பிரம்மா செய்யறது சரியில்லை, 10,000 பாக்டீரியா கொல்ல போறியா பேஷண்ட்டை கொல்ல போறியா, என்னத்தை செய்ய போறான்னு கேட்டா எனக்கு ஒரு சிக்கலான இடம் தான் அந்த 10,000 பாக்டீரியாவை காப்பாத்துறேன்னு சொல்லி. எங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கு தானே. ஏது உயிரை நான் காலம் கிளம்பி அட கத்திரிக்காய் பிடிங்கிவிட, அட கத்திரிக்காய் பதம் வரைக்கல, கத்திரிக்காய் நான் என்னத்தை நான் பொறிக்கிறது, அது அது உரிக்க அதுவேடா, அதுதான் அப்புறம் எப்படி நான் எண்ணெயில போட்டு பொறிக்கிறது, பொறிச்சு நின்றா அது என்ன நடக்கும், அது எப்படி சமைக்கலாம் யோசிக்கலாம். இல்லாட்டி கத்திரிக்காய் தடை சட்டத்துல கத்திரிக்காய இவர் வந்து மானபங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லி, இல்லாட்டி அப்படி சொல்லி எங்கால கொண்டு வரக்கூடியதா இருக்கும் இல்லையா? உயிர்களுக்குள்ள நிறைய வேறுபாடு இருக்கு. அதுக்கு சொல்றாங்க அது சென்டிமெண்ட் பீயிங் சொல்றாங்க. பயந்தது ஓடி ஒளிகிறது உணர்வு இருக்கிறது. சைவம் என்று சொல்லி கொள்ளாது என்று சொல்லாது, கொள்ளாது குறை என்று சொல்லு. சிம்பிள். நீங்கள் மச்சம் சாப்பிடணும்னு சொல்றீங்க, ஓகே, மச்சத்தை சாப்பிடுங்க. மச்சம் சாப்பிடுறது என்னத்தை சாப்பிட போகுது? மரக்கறியை சாப்பிட போகுது. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த மரக்கறியும் கொல்லப்படுது சைவம். ரெண்டு கொலையை நீங்க செய்றீங்க, ஒரு கொலையை செய்யுங்க. அதைத்தானே நாங்க சொல்றோம். நீங்க மரக்கறி சாப்பிட போறீங்க, இறைச்சி சாப்பிட போறீங்க, அது என்னத்தை சாப்பிட போகுது? அதுதானே ரெண்டு, அதுதான் ஐயா சைவம். ஏது தப்பு பேஷண்ட்டை கொல்லாயோ பாக்டீரியாவை கொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லை. அப்ப மது கொண்டு இருத்தம் என்று சொன்னா, வாய்க்குள்ள சொன்னா, சில நேரம் நான் சொல்ல, வாய்க்குள்ள இருந்த குச்சிக்கிட்டு அசைவத்தை கொஞ்சம் கொண்டு வந்து கிளியர் பண்ணா அது நல்ல மண்டு. அது எது தேவையோ, எது அளவோ, ஆனா இதுலதான் எங்களுக்கு இனி கொஞ்சம் அரசியல் அரசியல். எங்கட தமிழர் அரசியல் வந்து நுண்ணரசியலானது, பயங்கர மகத்துவமான அரசியலானது. அப்ப நாங்கள் எங்கட வாழ்க்கை முறையை நாங்கள் விட்டுட்டு போறோமா? நான் ஜாஃப்னால இருந்து அப்படியே விட்டால வந்தேன்னு சொன்னா, அங்கால சேலம் பிரியாணி, டொமினோஸ், அப்படியே வந்தா இங்கால இன்னொரு பிரியாணி கடை. எங்கட தேசிய உணவு பிரியாணி ஒன்று எனக்கு கேட்க தோணுது. அப்படி ஆக்கி விட்டீங்களோ பயமா இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பிரியாணி கடையெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல தான்.
பக்கத்துல கட்டி அமைக்கப்படுது. ஐயா ஹாஸ்பிட்டல் அதுக்கு பக்கத்துல இருக்கு. எது தொடர்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. அசைவ சாப்பாடு வழங்கல். அப்ப நாங்க அசைவ கடை அடுத்த முறை ஒரு டிபேட் வைக்க சொன்னா, அட பிட்சா சாப்பிட்டு பிட்சால மட்டன் போடுறதா, சிக்கன் போடுறதா கேட்கிறாங்க. அப்ப எங்கட வாழ்க்கை முறையை நாங்கள் இங்க கொஞ்சம் தொலைச்சு கொண்டிருக்கிறோம் தான் நுண்ணறிவு. எங்கட அரசியல் நுண்ணறிவு கொஞ்சம் கொஞ்சம் ஆழமான, இது கொஞ்சம் சீரியஸா. எங்கட அரசியல் நுண்ணறிவு, தமிழருடைய அரசியல் வந்து கொஞ்சம் நுண்ணரசியல். யாழ்ப்பாணத்துல அரசியலும் நுண்ணரசியல், அதுல நாங்கள் பெருமை மிக்கவர்கள். சின்ன ஒரு கதை சொல்றேன், அது எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொல்றேன்னு சொன்னா, வேற வார்த்தை கொஞ்சம் வெளியால போறேன். ஜனநாயகத்தின் மிகச்சிறந்த கூறு என்றால் எதிர்ப்பு. ஜனநாயகத்தின் மிகச்சிறந்த கூறு எதுன்னு சொன்னா எதிர்ப்பு. சுதந்திரம் தொடங்கிய காலத்திலிருந்து இலங்கை வரலாற்றில எதிர்ப்பை காட்டியவர்கள் வடக்கு கிழக்கு மக்கள் மட்டும்தான். அப்ப நாங்கள் ஜனநாயகவாதிகள். அப்படி ஒரு திறந்த அரசியலை களமாடிய பூமி நாங்கள். ஒன்றானே தமிழர் அரசியல், அதை நாங்கள் விடக்கூடாது. ஏன் நான் வர்றேன்? வள ஆரோக்கியம் என்றது உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மன ஆரோக்கியம் மட்டுமல்ல, எங்கள் இன ஆரோக்கியம், சமுதாய ஆரோக்கியம், எங்கள் அடையாளங்கள் அத்தனையும் கொண்டது என்றபடியால் சைவம் அங்கே சிறந்து நிற்கிறது. அதுதான் எங்களுக்கு வேணும் என்று நாங்கள் சொல்றோம். இன்னொன்று சொல்றேன், தமிழர் இன்னொரு நுண்ணரசியலை இப்ப சொல்லிட்டு அதோட நாங்கள் முடிக்கலாம் மட்டும் நோக்கு. ஐயா பிரம்மா, பேரானந்தராஜா ஐயா, சிவன் சுதன் ஐயா, பாலகோபி ஐயா, இவற்றை பேரை வச்சுக்கொண்டு உங்களால சொல்ல முடியுமா எந்த இடத்தைச் சேர்ந்தவர்கள், எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள், எப்படிப்பட்டவர்கள்? கொஞ்சம் குறைச்சு சொல்றேன், எப்படிப்பட்டவர்கள் சொல்ல முடியுமா? எந்த சமூகத்திலும் இல்லாத ஒன்றை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நகர்த்தி காட்டியிருக்கிறோம். சர்நேம் என்றது எங்களுக்கு வரலாற்றிலே இல்லை. ஓமா இல்லையா? நீங்கள் சவுத்துக்கு போங்க, ஒவ்வொரு ஃபேமிலியும் எந்த ஃபேமிலியும் இனம் காணலாமா இல்லையா? இந்தியாவுக்கு போங்க, இனம் காணலாமா முடியாது? அவ்வளவு நுண்ணரசியலை கொண்டவர்கள் நாங்கள். அப்ப நன்னரசியல், சைவத்துல நுண்ணரசியல் எங்க தொடங்குது? சைவத்துக்கான நுண்ணரசியல் எங்க தொடங்குது? 16ஆம் நூற்றாண்டில் இதே பிரதேசத்தில் நடக்குது.
ஒன்று நேரிலே நீங்கள் கும்பிடும் அத்தனை கோயில்களும், அத்தனை கோயில்களும், அத்தனை கோயில்களும் தரமாக்கப்பட்டது. அத்தனை கோயில்களும் நல்லூராக இருக்கலாம், கேதீஸ்வரமாக இருக்கலாம், கோணேஸ்வரமாக இருக்கலாம், போர்த்துகீயர்களால் தரைமட்டமாக்கப்பட்டது. அப்பொழுது கட்டாய விதி என்ன? கட்டாய விதி என்ன? நீங்கள் பசுவை தானமாக செய்யுங்கள் என்பதுதானே கட்டாய விதி. நீங்கள் எங்களுக்கு பசுவை கட்டாயமாக உணவாக தர வேண்டும் என்பதுதானே. அங்கே எதிர்த்து நின்றவர்கள் தானே நாங்கள். அந்த எதிர்ப்பின் ஒலியோசையோ இவர்கள் என்று எண்ண தோன்றுகிறது. இவர்களை நாங்கள் களமாட விட்டால் எங்கள் அடையாளங்களை இவர்கள் இழக்க வைத்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். சைவம் தான் ஒரு சிறந்த வழி என்று காட்டிச் சொல்கிறேன்.